வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. முதலிலே அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இடி மழை பொழிவு அமெரிக்காவோட தலைநகர் பகுதிகளில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. Washington, New York, Virginia beach உள்ளிட்ட பகுதிகளிலே இடியுடன் கூடிய கனமழை பொழிவு கொடுத்து வருகிறது. அதாவது கனடாவிலிருந்து குளிர்காற்று நிகழ்விற்கு வர அட்லாண்டிக் பெருங்கடலிலிருந்து புளோரிடா மற்றும் Georgia, Carolina, South Carolina, North Carolina, Virginia மற்றும் பென்சில்வேனியா, நியூயார்க் மாகாணங்களில் இரு காற்று இணைவை மின் தூண்டலை ஏற்படுத்தக்கூடிய கார்பன் வாயுக்களை இணைத்து கண்ணை பறிக்கும் இடி இடியையும் காதை செவிடாக்கும் இடியையும் கண்ணை பறிக்கும் மின்னலையும் கொடுத்து வருகிறது. தொடர்ந்து மணிக்கணக்கிலே கொடுக்கிறது. இப்படி நிகழ்வுகள் வந்த வண்ணம் தான் இருக்கிறது. இந்த நேரத்தில் மழை பொழிந்து கொண்டிருக்கூடிய நேரம் நியூயார்க், வாஷிங்டன், விர்ஜீனியா மற்றும் ஒட்டுமொத்த கடலோரம். அடுத்த காற்று சுழற்சியும் உருவாகிவிட்டது. அது தற்பொழுது சால்ட்லேக் சிட்டி மற்றும் அதனை ஒட்டியுள்ள கனடா பகுதியை ஒட்டியுள்ள பகுதிகளில் மழை, அதிலிருந்து கனடா பகுதி வரைக்கும் உள்ள பகுதிகளில் மழைப்பொழிவை தொடக்கி இருக்கு. அதே போல் உள் மாகாணங்கள்லையும், அதாவது ரேபிட் சிட்டி மற்றும் சன்ட்ரோன் போன்ற பகுதிகளிலையும் இடிமழை பொழிவை தொடக்கி வருகிறது. இந்த காற்று சுழற்சியானது தொடர்ந்து தீவிரமடைந்து, அதாவது பனி புயலாக கனடாவில் உருவாகி அது அமெரிக்காவுக்குள் நுழையும் பொழுது மழை புயலாக மாறி காற்றுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா கலிபோர்னியா மாகாணத்துக்குள்ளாரையும் கடல்லிருந்து ஒரு காற்று சுழற்சி வருகிறது. அப்போ ஒரே நேரத்தில் மூன்று சுழற்சி, அமெரிக்காவோட தலைநகர் பகுதி வாஷிங்டனுக்கு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சி, மத்திய மாகாணங்களில் ஒரு காற்று சுழற்சி, மேற்கு மாகாணங்களை ஒட்டி கலிபோர்னியா ஒட்டி பசிபிக் பெருங்கடலிலிருந்து ஒரு காற்று சுழற்சி என்று மூன்று நுழைந்து கொண்டிருக்கு. இந்த மூன்று காற்று சுழற்சியும் ஒன்று தாழ்வு நிலையாகி தரையிலே சூறாவளி புயலாக மாறி உருவாகி கொண்டிருக்கிறது. அது தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி வாக்கில் மத்திய அமெரிக்கா பகுதியில், அதாவது அமெரிக்காவோட மத்திய மாகாணங்களில் நிலை கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய மிக அழுத்தம் அதிகரித்து, அதாவது அழுத்தம் மிக குறைந்து ஒரு பெரிய சூறாவளி காற்றை, ஒரு காற்று சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிலே தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அழுத்தம் மில்லிபார் என்ற அளவிலே மிக குறைந்து வரக்கூடிய ரெண்டாம் ஒன்றாம் தேதி இன்றையிலிருந்து படிப்படியாக அதிகரிக்க ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி எல்லாம் மத்திய மாகாணங்களில், அதாவது டெக்சாஸ் முதல் டொரன் டொரண்டோ மற்றும் கனடாவோட ஒட்டாவா வரைக்கும் உள்ள பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அமெரிக்காவோட கனடா எல்லை வரைக்கும் இது கொடுத்தாலும் அமெரிக்காவுக்கு அதிக மழைப்பொழிவு காத்திருக்கிறது. சூறைக்காற்றுடன் சூறைக்காற்றுடன் தான் இந்த மழைப்பொழிவு இருக்கும். தொடர்ந்து இந்த சூறைக்காற்றுடன் கூடிய மழை புதன்கிழமை ரெண்டாம் தேதி மத்திய மாகாணங்கள் வழியாக மூன்றாம் தேதி, அதாவது டெக்சாஸ் தொடங்கி டெக்சாஸ் மற்றும் அதன் உள் மாகாணங்கள் எல்லா மாகாணங்களுக்குமே, கிழக்கு மாகாணங்களுக்கு, அதாவது லூசியானா மற்றும் மிசிசிப்பி, அலபாமா மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா கரோலினா, சவுத் கரோலினா, ஜார்ஜியா மற்றும் எல்லா மாகாணங்களுக்குமே இடிமழைப்பொழிவை, காற்றுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த மழைப்பொழிவு ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். ஒரு சில நாட்களிலே ஊடகங்களிலே இந்த சேதத்தை பற்றி அறிவிப்பு வெளியாகும். ஒன்றாம் தேதி இன்று உருவாகி ரெண்டாம் தேதி தீவிரமடைந்து மூன்றாம் தேதி வாக்கில் அது மேலும் கிழக்கு பகுதிக்கு வந்து தலைநகர் உட்பட ஒட்டுமொத்த அட்லாண்டிக் பெருங்கடல் ஓரமோ மெக்சிகோ வளைகுடா ஓரமோ அதிக மழைப்பொழிவை தர இருக்கிறது. ஏற்கனவே கலிபோர்னியா உருவாகக்கூடியது கூட மெக்சிகோ வளைகுடாவை நோக்கி வரும். ஆகவே இரண்டும் இணைந்து மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டியிருக்கூடிய டெக்சாஸ் மாகாணத்திற்கும் அதற்கு அதனை ஒட்டியுள்ள மாகாணங்களுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை அமெரிக்காவோட பகுதிகளுக்கு கொடுக்க போகிறது. அடுத்தபடியாக தென் இப்போ அடுத்தடுத்து நீங்கள் விடுங்க, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எதுவும் வெளியே தெரியல. ஆனால் மக்கள் அவசியப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இடியுடன் கூடிய மழை, மின்னலுடன் கூடிய மழை கொடுத்த நிலையில் இப்பொழுது உருவாகி கொண்டிருப்பது காற்று சேதத்துடன் ஏற்படைய திடீர் சூறைக்காற்று, திடீரென்று ஒரு புயல் காற்று அடித்து மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அது மத்திய மாகாணங்கள் வழியாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது இறுதியில் அது மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டி வந்து டெக்சாஸ் வழியாக அது கடலில் இறங்கி செயலிழந்து பிறகு மீண்டும் தீவிரமடைந்து பிறகு மேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படு கிழக்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகள், தென் அமெரிக்க நாடுகள் எல்லாமே இடிமழைங்க. நம்ம தொடர்ந்து அறிவித்து கொண்டே தான் வரோம், எந்த மாற்றமும் இல்லை. ஒட்டுமொத்த தென் அமெரிக்க நாடு கொலம்பியா மற்றும் எல்லா தென் அமெரிக்க நாடுகள்லையும் குறைந்த அழுத்த தரைப்பகுதிகளில் வெயில் காலம் வந்திருக்கிற காரணத்தினால, சூரியன் குத்துக்கதிர் விழ தொடங்கி இருக்கிற காரணத்தினால தென் அமெரிக்க நாடுகளில் தற்பொழுது வெயில் காலம் தொடங்கி இருக்கிறது. நல்ல ஒரு வெயிலை கொடுத்து வருகிறது. இடிமழை பொழிவையும் மூன்று கடற்பகுதியிலிருந்து கரிபியன் தீவு கடற்பகுதி, பசிபிக் பெருங்கடல் பகுதி, அட்லாண்டிக் பெருங்கடல், தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியிலிருந்தும் அது காற்றை உள்ளே கொண்டு வந்து இருகாற்று இணைவை ஏற்படுத்தி மழைப்பொழிவை மரங்களால் ஏற்படுகிறது. அதான் தென் அமெரிக்க நாடுகளில் நிறைய காடுகள் இருக்கும். காடுகளால் மரங்களால் மழைப்பொழிவை அது தொடர்ந்து கொடுத்து வருகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கனடா பகுதியிலிருந்து வரக்கூடிய எல்லா நிகழ்வுமே அப்படியே மத்திய மத்திய தரைக்கடல் பகுதியை நோக்கி வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் தாழ்வு நிலையாகி கடலிலே ரொம்ப ஒரு தீவிரத்தன்மையுடன் வரக்கூடிய ஐந்து ஆறு தேதிகளில் அது மத்திய தரைக்கடல் பகுதியை ஒட்டிய பகுதிக்கு வந்து மழைப்பொழிவை கொடுத்து செயலிழந்து மத்திய தரைக்கடல் பகுதி வழியாகவே அது இமயமலை பகுதிக்கு பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் மேற்கத்திய இடையூறு என்போம். இந்த மேற்கத்திய இடையூறு காரணமாக வரக்கூடிய நாட்களிலே, அதாவது ஈரான் ஈராக் வழியாக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு வைத்து வந்து, அதாவது பாக்தாத்துக்கு வடக்கு புறமாக பயணிப்பது பாக்தாத் வழியாக வந்து வரக்கூடிய ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி வாக்கில் கொஞ்சம் ஈரான் ஈராக் மற்றும் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் பகுதிக்கு நல்ல ஒரு கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மேற்கத்திய இடையூறின் காரணமாக. தொடர்ந்து சவுதி அரேபியா உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் ஒரு ஏழு ஏழு எட்டு தேதிகளில் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் அது வரைக்கும் பாதிக்கும் மழை இல்லை. தொடர்ந்து ஈரான் வழியாக ஈராக் வழியாக தான் பயணிக்கிறது. தெற்கு வைத்து வரவும் ஏப்ரலில் ஏப்ரல் பத்து பதினைந்து தேதிகளில் எல்லாம் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஏப்ரல் இறுதிக்குள் சவுதி அரேபியா மற்றும் அரபு நாடுகளுக்கு கனமழை காத்திருக்கு. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா ம ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஆப்பிரிக்காவோட மத்திய பகுதியில் கனமழை பொழிவு இடிமழை பொழிவு பொழிந்து வருகிறது. தெற்கு பகுதியில் ஆங்காங்கே பொழிந்து வருகிறது. பரவலான மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஆப்பிரிக்க நாடு பார்த்தீங்கன்னா அப்படியே ஜாம்பியா மற்றும் மொசாம்பிக்கு வடக்கே இருக்கக்கூடிய மா மாநிலங்கள் எல்லாமே, சரி நாடுகள் எல்லாமே, அதாவது டான்சானியா, கென்யா, உகாண்டா, காங்கோ மற்றும் அங்கோலா போன்ற நாடுகள்லாம் நல்ல ஒரு இடிமழை பொழிவு கொடுத்து வருகிறது. நாள் முழுவதும் பெய்யாவிட்டாலும் விட்டு விட்டு அவ்வப்பொழுது வெயிலுக்கிடையே ஒரு மந்தமான வானிலை, திடீரென்று வியர்வை புழுக்கம், பிறகு இடிமழை எல்லாம் கலந்த வானிலையாக இருக்கிறது உகாண்டாவிற்கும் ஒட்டுமொத்த அதன் சுற்றுவட்டார ஆப்பிரிக்க நாடுகளுக்கும். தொடர்ந்து இது இருக்கும். படிப்படியாக வடக்கு நோக்கி முன்னேறும். அப்போது வடக்கு நோக்கி முன்னேறும்போது வெப்பச்சலன இடிமழை பொழிவு வடக்கே கொடுக்கும், தெற்கே பருவமழையாக மாறும். இதுதான் இப்படி ஆய்வறிக்கை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு புயல் கரை கடந்து ஆஸ்திரேலியாவிற்கு விட்டு விலகி அது இப்போ நியூசிலாந்து நோக்கி போயிட்டுருக்கு. நியூசிலாந்துக்கு போய் அது ஒரு காற்று பாதிப்பை ஏற்படுத்தும், ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. ஆனால் தொட்டுக்கொண்டே பக் அது தெற்கு புறமாக சென்றாலும் கொஞ்சம் காற்றும் கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவை நியூசிலாந்து கொடுக்கும் ஒட்டுமொத்தமாக. அதே போல தான் ஆஸ்திரேலியாவோட வடக்கு மாகாணங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு இருந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அது மத்திய மாகாணங்கள் வழியாக சென்று செயலிழக்கும். அதாவது நார்த்தன் டெரிட்டரி வழியாக உள்ளே நுழையும், அது அப்படியே நாடு உள்ளே வந்து செயலிழக்கும். தொடர்ந்து தெற்கு நோக்கி பயணிக்காது. வடக்கு மா அதாவது ஆஸ்திரேலியாவோட வடக்கு மாகாணங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கு மாகாணங்களுக்கு கூட தற்பொழுது பார்த்திங்கன்னா அதாவது பிரிஸ்பேன் பகுதிக்கு ஒரு மழைப்பொழிவு வந்து கொண்டிருக்கு. நாளை நாளை மறுநாள்லாம் ஒட்டுமொத்தமாக பிரிஸ்பேன், காப் ஹார்பர்ஸ் மற்றும் சிட்னி பகுதிகளுக்கு வரக்கூடிய அதாவது ரெண்டு ஏப்ரல் ரெண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் நல்ல மழை காத்திருக்கு. ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவோட கிழக்கு பகுதிக்கும் வடக்கு பகுதிக்கும். இலங்கைக்கு ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற தனியார் வானிலை அறிக்கை தமிழ்நாட்டுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாலத்தீவிற்கு இலங்கை வானிலை தான் நல்ல மழை காத்திருக்கிறது. அதே போல் சிங்கப்பூர், மலேசியாவை பொறுத்த வரைக்கும் நிகழ்வு அதன் வழியாக தான் வருது. சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து பகுதிகளுக்கு நல்ல மழை காத்திருக்கு. அது வரக்கூடிய நாட்களில் வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். அவ்வப்பொழுது ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழைப்பொழிவும் இருக்கும். கோடை மழை ஒட்டுமொத்திய ஒட்டுமொத்த சிங்கப்பூர், மலேசியா மற்றும் தாய்லாந்து வளைகுடா மற்றும் தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ் மற்றும் புருனே போன்ற பகுதிகளுக்கும் இந்தோனேஷிய பகுதிகளுக்கும் நல்ல ஒரு கோடை மழைப்பொழிவை அவ்வப்பொழுது வெயிலுக்கிடையே கொடுக்க இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.